சற்று முன் திமுகவில் இணைந்தார் அதிமுகவின் முக்கிய புள்ளி valarmathi. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருப்பவர் ba. valarmathi. Jayalalithaa தலைமையிலான 2001 2006 அதிமுக அரசில் சமூக நலத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். இந்த சமயத்தில் பதவியை முறைகேடாக பயன்படுத்தி வருமானத்திற்கு அதிகமாக 1.70 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக valarmathi மற்றும் அவருடைய குடும்பத்தினர் மீது 2007 திமுக ஆட்சியில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த வழக்கின் விசாரணை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலும் பின்னர் சென்னை ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்திலும் நடைபெற்று வந்தது. விசாரணை முடிவில் சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து valarmathiயை ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் 2012ஆம் ஆண்டு விடுவித்து உத்தரவிட்டது. அந்த சமயத்தில் அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததால் இந்த உத்தரவை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு செய்யவில்லை. அதேபோல் யாரும் எதிர்பாராத விதமாக valarmathiக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் கடந்த செப்டம்பர் மாதம் சுமோட்டாவாக மறு ஆய்வுக்கு எடுத்தார். புதைக்கப்பட்ட வழக்கை சுமார் 11 ஆண்டுகளுக்கு பிறகு மறு ஆய்வுக்கு எடுத்தது valarmathiக்கு கடும் தலைவலியை உண்டாக்கியது. வழக்கின் இறுதி விசாரணை பிப்ரவரி 5 பிப்ரவரி 9ஆம் தேதி வரை நடைபெறும் என்று நீதிபதி அறிவித்திருந்தார். அதேபோல் வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் valarmathi மீதான சொத்து குவிப்பு மறு ஆய்வு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து பிப்ரவரி 23ஆம் தேதி உத்தரவிட்டது. அதன் பிறகுதான் valarmathiக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெறவில்லை. இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கு மீண்டும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு நிலுவையில் இருப்பதால் வழக்கை வரும் செப்டம்பர் மாதம் 2ஆம் வாரத்திற்கு தள்ளி வைப்பதாக நீதிபதி அறிவித்தார். மேலும் சொத்து குவிப்பு வழக்கை மறு ஆய்வு செய்ய எதிர்ப்பு தெரிவித்தும் விசாரணைக்கு தடை விதிக்க கோரியும் ba. valarmathi உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். 10 ஆண்டுகளுக்கு முன்பு முடித்து வைக்கப்பட்ட வழக்கை தற்போது மீண்டும் விசாரிப்பது ஏற்புடையது அல்ல என்றும் மனுவில் தெரிவித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் மறு ஆய்வுக்கு எடுத்ததற்கு எதிராக valarmathi தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு இன்னும் விசாரணைக்கு வரவில்லை. அதுவரை உயர்நீதிமன்றம் விசாரிக்க இடைக்கால தடை தொடரும். உச்சநீதிமன்றம் இறுதி உத்தரவு எப்படி இருக்கிறதோ அதனை பொறுத்துதான் விசாரணை நடைபெறுமா அல்லது முடித்து வைக்கப்படுமா என்பது தெரிய வரும். மேலும் valarmathi வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட ஐ. பெரியசாமி வழக்கில் தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது. அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சாத்தூர் ராமச்சந்திரன் OPS வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை வாதம் வைத்துள்ளது. அதேபோல பொன்முடியின் வழக்கின் விசாரணை ஜூலை 8ஆம் தேதிக்கும் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழகத்திற்கு விரைவில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ளது. இதனால் அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் தொடர்ந்து திமுகவில் இணைந்து வருகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் அதிமுக பாஜக கூட்டணியை யாரும் விரும்பவில்லை. இது ஒரு காரணமாக சொல்லப்பட்டு வந்தாலும் அதிமுக முக்கிய புள்ளிகள் மீதுள்ள வழக்கின் காரணமாகவும் தொடர்ந்து அதிமுக புள்ளிகள் திமுகவில் இணைந்து வருவதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது.
அதன் பேரிலேயே ba. valarmathi விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்தது. அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அதிமுக கூட்டணிக்கு பிரமாண்ட கட்சி கூட்டணிக்கு வரப்போகிறது என்று எடப்பாடி கூறியிருந்தார். ஆனால் edappadi palanisami சொல்லி கிட்டத்தட்ட 2 மாதம் ஆக போகிறது. அதிமுகவுடன் கூட்டணி வைக்க இதுவரை எந்த ஒரு பெரிய கட்சியும் வெளிப்படையாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. அந்த வகையில் முக்கியமாக தவெக அல்லது நாம் தமிழர் கட்சி அதிமுக கூட்டணிக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இரண்டு கட்சிகளுமே அதிமுகவை விமர்சனம் செய்து பேசி வருகிறார்கள். விஜயும் சமீபத்தில் எடப்பாடியை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் எந்த கட்சி அதிமுகவின் கூட்டணிக்கு வரும் என்ற கேள்வி எழுந்து வருகிறது. இதற்கு முன்பாக இது குறித்து edappadi palanisami கூறியதாவது, அதாவது காட்டுமன்னார் பகுதியில் edappadi palanisami கடந்த சில வாரங்களுக்கு முன் பேசும்போது, விழுப்புரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாடு அனுமதி அளிக்கப்படுவதில்லை, திருச்சியில் விசிகா மாநாட்டிற்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறார்கள், விசிகாவின் கொடிக்கம்பம் நடுவதை தடுக்கிறார்கள், இவ்வளவு அசிங்கப்பட்டுமா அந்த கூட்டணியில் இருக்க வேண்டும், மேலும் இந்த அவமானப்பட்டுமா திமுகவுடனான கூட்டணியில் தொடர வேண்டும், சிந்தித்து பாருங்கள். அதிமுகவை பொறுத்தவரையில் எங்கள் கூட்டணியில் சேரும் கட்சிகளுக்கு ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்போம். கூட்டணி என்பது சூழ்நிலைக்கு தக்கவாறு அமைப்பது சரியாக இருக்கும். அடுத்து பாருங்க, ஒரு பெரிய கட்சி எங்கள் கூட்டணிக்கு வரப்போகிறது, அது பிரமாண்டமான கட்சி, எதிர்பார்த்து கொண்டிருங்கள், வருவதை பாருங்கள். ஸ்டாலின் அவர்களே, பிரமாதமான கட்சி எங்கள் கூட்டணிக்கு வரப்போகிறது, பொறுத்திருந்து பாருங்கள். நாங்கள் 234 தொகுதிகளில் 230 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம், அதோடு தனித்து ஆட்சி அமைப்போம் என்று edappadi palanisami அதிரடியாக பேசியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் edappadi palanisami கூறிய கட்சி எது என்ற பெரிய கேள்வி எழுந்து வருகிறது. ஏனென்றால் பாஜக கூட்டணிக்கு காங்கிரஸ் வராது, விசிகா சிபிஎம்முக்கு இப்போதுதான் எடப்பாடி அழைப்பே விடுத்துள்ளார். இதனால் அவர்களும் இல்லை. அமமுக கூட்டணியில் உள்ளது. இது போக நாம் தமிழர் தமிழக வெற்றிக் கழகம் மட்டுமே உள்ளது. இதில் நாம் தமிழர் கட்சி பாஜகவை எதிர்க்கும் கட்சி. ஆனால் நாம் தமிழர் பாஜக இடையே கூட்டணி உருவாகப் போவதாக கடந்த சில நாட்களாகவே செய்திகளும் உலா வந்தன. இப்படிப்பட்ட நிலையில்தான் சீமான் நடத்திய மீட்டிங் ஒன்று பெரிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் சீமானை இழுப்பதற்கான முயற்சிகள் தீவிரமாக நடந்து கொண்டு இருக்கிறதாம். பாஜகவின் ஒரு லாபி இதற்கான முயற்சிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்களாம். அதிமுக கூட்டணியில் இந்த முறை பாஜக கிட்டத்தட்ட 100 இடங்களை பெற திட்டமிட்டு உள்ளதாம். ஆம், அதாவது 100 இடங்களை பெற்றுவிட்டு அதில் சிலவற்றை தனது கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்க முடிவு செய்துள்ளார்களாம். அதாவது அதிமுக சில இடங்களை கூட்டணி கட்சிக்கு கொடுத்தால் பாஜகவும் கூடுதல் இடங்களை வாங்கி அதை டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்களுக்கு பிரித்து கொடுக்கும் திட்டத்தில் இருக்கிறார்களாம். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாம் தமிழர் கட்சியும் வர வேண்டும். மாறுபட்ட கொள்கைகள் கொண்ட கட்சிகள் கூட்டணி அமைத்ததற்கு கடந்த காலங்களில் நிறைய உதாரணங்கள் உள்ளன என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இதனால் அந்த கட்சி நாம் தமிழரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. அதேபோல் இன்னொரு பக்கம் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவுடன் செல்கிறதா என்பதும் கேள்விதான். ஆனால் விஜய் தன்னை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து விட்டார். இது எடப்பாடிக்கு ஏற்றதாகவே இருக்காது. எடப்பாடி தான் தான் முதல்வர் வேட்பாளர் என்று சொல்லிக் கொள்கிறார். இன்னொரு பக்கம் அவர் பாஜகவுடன் சேர்வாரா என்பது சந்தேகம்தான். ஏனென்றால் அவர்கள்தான் விஜயின் கொள்கை எதிரி. இதனால் edappadi palanisami குறிப்பிடும் அந்த பிரமாண்ட கட்சி எது என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க இதுவரை எந்த ஒரு பெரிய கட்சியும் வெளிப்படையாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. எடப்பாடி அழைப்பு விடுத்து 2 மாதம் ஆகிவிட்டது. ஆனாலும் இதுவரை அதிகாரப்பூர்வமாக எடப்பாடியுடன் பேச்சுவார்த்தை நடத்த யாரும் தயாராகவும் இல்லை. மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கூட காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தியை சந்திக்க தீவிரமாக முயற்சி செய்து வருகிறார். விஜயின் இந்த முயற்சி தமிழக அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்த சந்திப்புக்கு நேரம் ஒதுக்கலாமா என்பது குறித்து ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் தங்கள் கட்சி மூத்த தலைவர்களுடன் தீவிர ஆலோசனை நடத்தி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்தும் வருகின்றன. மேலும் விஜயுடன் கூட்டணி வைக்க சின்ன கட்சிகள் கூட ரெடியாக இல்லை. அப்படி இருக்கும் போது பெரிய கட்சியான நாம் விஜயுடன் சென்றால் சரியாக இருக்காதே, அவரை சந்திக்கலாமா வேண்டாமா என்று காங்கிரஸ் மூத்த தலைவர்களுடன் ராகுல் காந்தி, சோனியா காந்தி ஆலோசனை செய்ததாக கூறப்படுகிறது. விஜயும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க ரெடியாக இல்லாத காரணத்தினால் அதிமுகவுடன் இணையும் அந்த பிரமாண்ட கட்சி எது என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில்தான் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்ததே அதிமுகவின் முக்கிய தலைவர்களுக்கு பிடிக்கவில்லையாம். தொடர்ந்து எடப்பாடி மீது அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். இதற்கு உதாரணமாக அதிமுகவின் முக்கிய புள்ளி அன்வர் ராஜா சமீபத்தில் திமுகவில் இணைந்தார். அதற்கு பிறகு அதிமுகவின் MP Maitreyan திமுகவில் இணைந்தார். இப்படி அடுத்தடுத்து தொடர்ந்து அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைந்து வருவது மிகப்பெரிய பரபரப்பாகவும் பேசப்பட்டு வந்தது. அதிலும் முக்கியமாக அதிமுகவில் உட்கட்சிக்குள்ளேயே நிர்வாகிகளுடன் மனக்கசப்பு ஏற்பட தொடங்கி உள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியை தற்போது வரை கட்சிக்குள் பலரும் விரும்பவில்லை. இதனால் கட்சி தலைமைக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒரு உரசல் போக்கு ஏற்பட்டுள்ளது. அதே போல தலைமை பதவியில் இருக்கும் எடப்பாடியும் கட்சியில் யாருக்கும் மரியாதை தருவதில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இதனை பொதுவெளியில் நிரூபிக்கும் விதமாக பொது நிகழ்ச்சி ஒன்றில் தம்பிதுரை பேச முற்பட்ட போதும் அவரை தடுத்து நிறுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல செல்லூர் ராஜு எடப்பாடி காரில் ஏற முயன்ற போதும் மறுத்துவிட்டார். இவ்வாறு பொதுவெளியில் சக நிர்வாகிகளுடன் எடப்பாடி பரஸ்பர உறவினை அவமதிப்பது போல் உள்ளது. அதற்கு முன்னதாக பாஜக அதிமுக கூட்டணி தலைமையில் அதிகார போக்கு என எண்ணற்ற காரணங்களால் மூத்த நிர்வாகிகளான அன்வர் ராஜா, மைத்ரேயன் உள்ளிட்டோர் திமுகவிற்கு சென்றனர். அந்த வகையில் தொடர்ந்து இவ்வாறு edappadi palanisami நடந்து கொள்வது அடுத்தடுத்து முக்கிய புள்ளிகளையும் கட்சியை விட்டு வெளியேறச் செய்யும்.
அதிலும் தற்போது எடப்பாடியால் பாதிக்கப்பட்ட நிர்வாகிகளை திமுக குறிவைத்து தூக்கி வருகிறதாம். அந்த வரிசையில் அடுத்ததாக தம்பிதுரை மற்றும் செல்லூர் ராஜு இருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டு வந்தது. மேலும் எடப்பாடியின் இந்த போக்கால் அவருக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் கட்டாயம் மாற்றுக் கட்சியை தேடி செல்வதாக அதிமுக ஒருங்கிணைப்பு குழு புகழேந்தியும் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் அன்வர் ராஜா மைத்ரேயனுக்கு பிறகு தற்போது ப. valarmathi திமுகவில் இணைய உள்ளார். அதற்கேற்றாற்போல் அவர் திமுகவின் மூத்த அமைச்சர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து ba. valarmathi திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதேபோல் கடந்த சில மாதங்களாகவே இவர் வெளியில் தலை காட்டாமல் இருந்து வருகிறார். குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியை இவரும் விரும்பவில்லையாம். எடப்பாடி கடந்த வருடத்தை போல் இல்லாமல் தற்போது தொடர்ந்து ப. valarmathiயை ஓரம் கட்டி வருகிறார் என்ற குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டு வருவதால் எடப்பாடி மீது கடும் அதிருப்தியிலிருந்த ba. valarmathi விரைவில் அதிமுக கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைய உள்ளார் என்ற தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த ba. valarmathi பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.